பத்மநாத சுவாமி கோயில்.
தம்பி என்ன தம்பி நீங்க வீடியோ போடுறீங்க?
கோயில்
முதல்ல பிரச்சனை போகும் தம்பி, வீடியோ போடாதீங்க தம்பி.
எல்லாம் என்ன எல்லா பிரச்சனையும் பார்த்துக்கலாண்ணே. நான் இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் உள்ள பழங்கால இது ஓவியங்கள்.
ஏய் தம்பி காட்டப்பூச்சி.
ஓவியங்கள் பார்த்துக்கங்கண்ணே, பழைய ஓவியங்களாங்க எல்லாம். இதை பற்றி நம்ம பல்மால சாமி கொஞ்சம் பேசுவாப்புல. அண்ணே பேசுங்கண்ணே.
இது ராஜா காலத்து கோயில். அந்த காலத்துல வந்து பச்சிலையை வச்சு டிராயிங் பண்ண ஓவியங்கள் இதெல்லாம் இப்போ யாராலையும் முடியாது. இது இப்போ இங்க இருக்கிறவங்களால சிதைக்கப்பட்டுருச்சு. நம்ம இங்க இருக்கிற உரல் இப்போ கொஞ்சம் எடுக்கலாம்னு இருக்கிறோம். 5 உரல் இருக்கிறதாட்டு சொல்றாங்க. நம்ம எத்தனை உரல் இருக்குதுன்னு பார்க்கலாம்.
வாங்க
இதுதான் அவங்க 2 சகோதரர்கள். அவங்க பேர் வந்து தோரபாலகர்கள்.
துவாரபாலகர்கள். வாங்க, நம்ம வேட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? நம்ம டீம்மேட்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, ஆட்கள் அதிகமாக இருக்கிறாங்க இன்னைக்கு.
இதுதான் தோண்டி ராஜா. இவருதான் உரல் கண்டுபிடிக்க போறார்.
உரல் கண்டுபிடிக்க போறாரு. வாங்க கண்டுபிடிப்போம். வாங்க
210 பேர் பார்க்கணும்ல டக்குன்னு.
கிடப்பாங்க.
வாங்க, உரல் கண்டுபிடிக்க போறோம் நம்ம இன்னைக்கு. இதான் நம்ம கோயில்.
நீ ஒருத்தன் லைவ் ஆன் பண்ண அப்புறம் தான் ஒன்ன சார்ந்த 2 பேர் பார்ப்பான்.
மூணு இது பெரிய கோயில் பார்த்துக்கோங்க. நம்ம பெரிய கோயில். இங்கதான் உரல் இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா நானே
உனக்கு என்ன இருக்குப்பா?
பாத்துக்கோங்க, பழைய கோயில். ஏன்னா எல்லாம் லைவ் விட்டு போயிட்டு இருக்காரு. நீங்க ஏதாவது ஒண்ணு செய்யுங்க, இல்லைன்னா அது கம்மியா தாங்க.
முதல்ல வந்து சும்மா ஏதாவது தோன்றோம் அப்படி ஏதாவது.
என்னப்பா பூச்சி?
அண்ணா வந்துட்டாப்ல, வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு.
இந்த கரண்டி இருப்பான்.
அவர் தான் உள்ளி பாபா, பாத்துக்கோங்க. இவர் பேரு தான்
அண்ணா தோன்றாப்ல.
உரல தட்டுப்பட்டுட்டு அப்படியே வீடியோ போடுவேன்.
தட்டுப்பட்டு தட்டுப்பட்டு
ஆடியோ எல்லாம் கட் பண்ணியா இல்லையோ?
எத்தனை பேர் பார்க்க? ஒருத்தனும் பார்க்கல, ரெண்டு பேரும் பார்க்க.
ரெண்டு பேர் பார்க்கான.
அதுல ஒண்ணும் பூச்சை.
நான் உள்ளி பாபா,
ஏன்னா இப்ப கொஞ்சம் முன்னாடி 3 பேர் பார்த்தாருங்களா? பாப்பாங்கண்ணே. நம்ம லைவ் போட்டா நிறைய பேர் பார்ப்பாங்கண்ணே. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னைக்கு அப்படி.
கரண்டி எடுங்க.
கண்டி எங்க அண்ணா? கண்டி எடுங்கண்ணே.
உள்ளி பாபா.
அண்ணே
இல்ல கிரிக்கெட் விளாடுவோம்ல.
இவர் தான் நம்ம ராஜா அண்ணன், பாத்துக்கோங்க. பெரிய சாமியாகும் குருசாமி, பெரிய பெரிய சாமி.
5 உரல் கிடக்குன்னு சொல்லிட்டோம்.
5 வரல இல்ல.
பல மலை கடந்திருக்கிறாப்புல. இந்த வருஷம் தான் ஏதோ ஒரு இதுல இருக்கிறாப்புல.
ஏதோ பெருசா சம்பவம் நினைக்கிறாப்ல.
இந்த பண்றாங்க நம்ம இது தோன்றாங்க.
கரெக்டா
தோண்ட இடத்துல எத்தனை இடத்துல எத்தனை வாட்டி தான் தோண்டுவீங்க?
பாரு, அடுத்த மெசேஜ். டேய் 5 வரலாம் வெளியே தூக்கி போலாமா? கண்டிப்பா ஏதாவது புதையல் இருக்கும். வீடியோ போடாதீங்க.
ம்
புதையல் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம்பா.
அண்ணா ஐடியா கொடுத்துட்டாப்புல, புதையல் கண்டிப்பா இருக்குன்னு சொல்லிட்டாப்புல.
வீடியோ எடுத்தீங்கன்னா அப்புறம் பிரச்சனை இருக்கும். கவர்மெண்ட் வந்துருவான். இவ்வளவு நாள் வராதவன் தான் சொல்லுவான்.
உரல தூக்கிட்டு போயிடுவான்.
உரலையும் தூக்கிட்டு போயிடுவோம், உலக்கையும் தூக்கிட்டு போயிடுவான்.
ஆமா
நம்ம தோண்டி சேர்த்து எதுவும் மிச்சம்.
லைவ் கட் பண்ணுங்க.
ஆள் நிறைய இருக்கு.
19.
19 19. அதெல்லாம் சொல்லாத அப்படி.
இந்த 19 பேருக்கும் என்ன சொல்றோம்னா, வேற வேலையே இல்லையா உங்களுக்கு?
அடுத்தே சொல்றோம். வீராணியில் பரபரப்பு, பார்ப்பவர்கள் கிருகிருப்பு.
என்ன 19 பேர்?
இந்த உரலை காட்டுடா.
19 பேரு.
தோன்றுற மாதிரி குரு.
இதே இல்ல, இந்த சைடு
அடுத்து தோண்டிட்டு
31 பேரு.
இந்த சைடு இல்ல, இந்த சைடு இல்ல.
இதுல போடல, இதை உள்ள
31 ஆச்சா?
ம்.
சுத்தி ஆளு தெரியல.
இதுல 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 பாருங்க, இதுல பாருல. அது அதுல ஒண்ணு உண்டு.
இந்த மாதிரி உரல் பார்க்க முடியாது எங்கேயும், அவ்வளோ பெரிய உரலா இருக்குது.
தயவுசெய்து இதுல மட்டும் தான் உருட்டி எடுத்துருந்து
உலக்க எங்க இருக்குன்னு தெரியல.
அவன் ஒருத்தர் கமெண்ட் பண்ண இங்க இருக்குன்னு.
உருட்டுதான் வரணும்.
அவனுக்கு இங்க இருக்கு.
நாங்க தான்.
31 ஆச்சு.
என்னடா 17 ஆச்சு.
அங்க தோன்ற அந்த ஒண்ணை எடு, அந்த ஒண்ணை எடு.
வரும், ஆனா கொஞ்சம் மக்கள் வரும்.
ஒன்ன வெளியே ரிமூவ் பண்ணுவோம்டா.
சொல்றீங்க.
முதல்ல இல்ல, ரெண்டு மூணு நேரத்தை காணிங்க, நான் காணிச்சிட்டு போங்க.
தம்பி ஒரு கூட தண்ணி எடுத்துட்டு வா.
ஓய், பின்னாடி இருந்து தோண்டிட்டு வாங்க.
டேய் என்ன இந்த வெட்டில தோண்டி பழைய உரல் கேட்ட
கையில குத்தி பண்ணுவாங்க.
பிக்காசு எடுத்துட்டு வந்தா. வேண்டாம் வேண்டாம், உரல்
பிக்காச்சியே வரலாம்.
என்ன பெரிய உரலா இருக்கு பாத்தீங்களா
இந்த உரல் தான் இந்த பில்டிங்கோட பேஸ்மெண்ட்.
தள்ளு தள்ளு தள்ளி போ.
இந்த உரல் இருந்தா இந்த பில்டிங்கே இடிஞ்சு விழுந்துரும் அப்படின்னு சொல்றாங்க.
இது எடுக்கிறதோட கோயில இடிஞ்சிடும்.
அப்படின்னு சொல்றாங்க.
நாங்களும் சொல்றோம்.
அவர் தான் முள்ளி பாபா, பாத்துக்கோங்க.
இது பூச்சிநாதன்.
இவர் பேர் பூச்சிநாதன். இது பெரிய இது நினைக்கிறேன்,
பெரிய உரலா இருக்குது.
தூக்கலாம். இன்னும் இதை இழக்குவோம். 5 வரலாம் எடுத்து வெளியே போனோம்.
போலீஸ் வரும்.
எதுக்கு வர போகுது? இவ்வளவு நாள் ஒரு லைட் எடுக்கிறதுக்கு போலீஸால முடியல.
ம்.
என்னடா பாருங்கடா, இதெல்லாம் லைவ்ல போடுங்கடா.
சொல்றா மச்சான், வாடா மச்சான்,
நியூஸ் அவ்வளவுதான் அள்ளும்.
வாடா மச்சான். இது நாள் வரைக்கும் ஒரு கரண்ட் எடுக்கிறதுக்கு யாருமே வரல. ஒரு லட்சம் போலீஸ் வருவாங்களா? என்ன ப்ரோ, லைவ் லொகேஷன் சென்னை போடுங்க.
சிலையை உடச்சு விடுவான். இந்த சைடு நிறுத்தல.
இல்ல, உரலுக்கு என்ன டேமேஜ் ஆகாது, டேமேஜ் ஆகாம எடுப்பாப்ல.
இதுல மொத்தம் சுண்ணாம்பு இல்லை, அப்ப இதுலதான் மொத்தம் இது கிடக்கும்.
சுண்ணாம்புலாம் இருக்குது, புதுசு புதுசா வருதாப்ல.
இல்ல, அது கல்லுல கவனம் வச்சிருக்கு.
தங்கம் தங்கம் கிடைச்சிடுச்சு.
போயிட்டான் நல்லா வீட்டுக்கு.
இருக்கால எல்லாரும் ஷேர் பண்ணி எடுக்கணும்.
வரும் வரும்.
ஏ அந்த வரல தோன்றா, பக்கத்து வரல.
இல்ல ஒன்னொன்னா ஃபுல்
இப்போ தானே கோயில் ரெக்கார்டு கிடைச்சிருக்கு. 5 7 உரல் இருக்கான். அடியில தான் தங்க கலையம் இருக்கான்.
தங்க.
போல கொலை இருக்கு.
கலையுமோ கலை. குருசாமி அங்க தொடர்ந்து குருசாமி.
அதை தோண்டுக்கடா.
அடுத்து சொல்லுமா?
இந்த அடுத்து அடுத்து ஒரு உரல் இருக்குதாப்ல அங்க மேல எடுத்துட்டாப்ல. அங்கே ஏதாவது தட்டுப்படுதான் தேடிக்கிட்டே இருக்கிறாப்ல.
நீங்க முதல்ல நம்ம ஊர் பாஷையில பேசுறாப்புல.
இல்ல இதை தோண்டு வேணாம்.
பேசுறோண்ணே.
இது
கொஞ்சம் எடுத்து மண்ணு எடு, அப்பதான் உரல் எங்க இருக்குன்னு.
உரல் எங்க இருக்குன்னு, இங்கேயும் ஒரு உரல் இருக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம இதை லைட்டாக பிடிச்சாங்கன்னா எனக்கு சரி லைவ் ஆன் பண்ணி வச்சுட்டு
வாண்ணே.
என்ன இருக்குண்ணே?
புதையல் கிடச்சிருக்குண்ணா, இங்க வாண்ணா.
இவர் தான் கைலாய மலையிலேருந்து வராரு.
யாரு?
கைலாய மலையிலேருந்து வர்றாரு.
22 பேர் யார் பார்க்கலாம் பார்க்கலாம்.
பாத்திருக்கியா சுவாசனை? இது எத்தனை உரல் உண்டு?
என்ன பார்த்துருக்கேனே. ரெண்டா மூணு கிடந்து.
ஏன்னா இது உனக்கு தான் நாங்கள் எடுக்கிறோம், உனக்கு தான்.
இல்லை, இது எதுக்கு இது தோண்டி என்ன பண்ண முடியும்?
இந்த உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
உரல் எடுத்து வெளியே போகிறோம்.
கீழே
நாங்க வந்து வாடகை விட போறோம்.
ஆமா, கூடாது பாப்பா. அதான் அதிலே கடந்துட்டு போவோம். அதை போய் தோண்டி எடுத்து
கிரைண்டர் மேல வாடகை விட போறோம்.
யூடியூப்ல லைவ், பெரிய லைவ், நேரடி லைவ்.
என்ன அங்க ஆள் பார்த்துட்டு 50 பேர் பார்த்துட்டு
இப்போ தங்க புதையல் கிடச்சுன்னு சொல்லுவாய்.
சொல்லு.
அப்ப எல்லாம் சேர்ந்து உள்ள போயிட்டு என்னால வரலாம். புதையல் எடுக்கிறாமா?
இவர் தான் நம்ம ஊர் ஞானி பாபா.
கூலி பாப்பா.
அந்த ஆள் பார்த்தாலே வந்து வித்தியாசமா இருப்பாரு.
அப்படியா உரல்? இது யாரு? சபரி, நீ தான் அடிச்சா?
ஆனா இது பாவதோஷம் எடுத்து இல்லை இல்லைங்க,
இனிமேல் தான் நிறைய எம்ஜிஆர்கள் ஊருக்கெல்லாம் வருவாங்க. எம்ஜிஆர்கள் நொரநாட்டியம் பேசுற ஆள் வரும்.
இதை எடுத்து வெளியே போட்டா நான் 1000 குறை சொல்லுவோம். அது எதுக்கு அதுலயே
எடுத்து வெளியே போட இல்லைன்னே, அது எத்தனை உரல் இருக்கு பாக்குறதுக்கு.
எத்தனை வரலாம்?
எடுக்க மாட்டோம்ல அப்படி.
எடுத்து வாடகை விடலாம்னு இருக்கோம்.
ஆ
சும்மாவா?
வாடகை விடலாம்னு இருக்கோம்.
போயிடும் கூட.
கிரைண்டருக்கு டப்பு விடலாம்னு இருக்கோம்.
மண்டல பூஜைக்கு இதுல போட்டு அரைக்கணும்.
உங்கண்ணே
ஆமா, கொஞ்சம் மண் அள்ளி போட்டு இல்லை, இது ஹைட்டா இருந்தா யூஸ்
கொண்டாங்கண்ணே, நான் பார்த்துக்கிறாப்புல.
கமெண்ட் பண்ணுங்கப்பா.
பண்ணதா இருந்தா அந்த போட்டோ எடுக்கணும்.
கமெண்ட் பண்ணுங்க, இதை பத்தி ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அந்த காலத்துல எதுக்கு இந்த உரல் வச்சாங்கன்னு சொல்லுங்க.
எதுக்கு வச்சாங்கன்னு அண்ணனுக்கு தான் தெரியும் அந்த வரலாறுலாம். அண்ணா வரலாறு சொல்லுங்கண்ணா. இந்த இந்த கல்ல இது உரலோட வரலாறு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
இது வந்து அந்த காலத்துல கர்ப்பிணி பெண்களை 10 பேரை சுத்தி விட்டு கும்மா கும்மா குத்த சொல்லுவாங்களாம். சுகப்பிரசவத்துக்காக இந்த மாதிரி உலக்கை எடுத்து குத்த சொல்லி சுகப்பிரசவம் ஆக்குவாங்களாம். அந்த காலத்து வரலாறு அப்படிதான் சொல்லுது. இந்த காலத்துல யாருக்கு சுகப்பிரசவம்?
இந்த
எல்லாருக்கும் ஆபரேஷன். உலக்கை எடுத்து குத்துனாதான் கர்ப்பிணி 8 மாசம் 7 மாசம் பொம்பளைங்களை எடுத்து உலக்கை எடுத்து குத்த சொல்லுவாங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது போறவங்கள ஐயப்ப சாமி ஓடிடுவாரு.
உரலு உலக்கைங்கிறதெல்லாம் சும்மா கிடையாது. அது வந்து கிராமத்துல வந்து அது எப்படின்னா, உங்களுக்கு ஆக்சுவலா எப்படி சொல்றதுன்னு தெரியல. என்னோட நண்பர் ராஜா கிட்ட கேட்டீங்கன்னா டீட்டெயிலா
உரல் ஒண்ணு இங்க இது எதுக்கு போட்டு தெரியுமா? அந்த காலத்துல யூஸ் ஆகல, அந்த நாசமா போட்டு இதை தோண்டினவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு.
தோண்டணும்
நீங்க தோண்டிய
அப்படி அப்படி கிடையாது சுபாஷ்.
தோண்டணும். டேய்
இல்ல அப்படி வேணும்.
அந்த காலத்துல சாப்பாடுக்கு நீங்க எதை வச்சு அரைச்சாவும் இது மரத்தொழி
இதை எடு, இதை எடு. டேய் டேய் இதை தோண்டி ஃபர்ஸ்ட் வெளியே எடுப்போம்.
அதை வெளியே எடுக்க போறியா?
தானே, இங்க சமையல் தானே நடந்துச்சு.
ஆமா,
அதை எடுப்போம்.
தூக்க முடியாது.
அது தூக்கு, அதை தோண்டு, அதை தோண்டு.
வெளியே எடுத்தாதான் அது வேல்யூ.
அண்ணன் சொல்றாப்புல.
நீ எவனா அதுல வந்து சாவான்.
சாவட்டு
வெளியே எடுப்போம்.
ரோஜனை பட்டா தோண்டணும். ரோஜனை
இல்ல
ரோஜனா தாங்க எடுத்து நீ கொண்டு போ தூக்கி.
ஆனா எவ்வளவு பாறைய வடிவமைச்சு வச்சிருக்க அந்த காலத்துல.
அவன்
ஆனா அந்த சிற்பத்தை உனக்கு ரசிக்க தெரியலன்னு குறைதான் சொல்லுங்க.
நீ என்னடா
நான் என்ன சொல்லேங்களா, இத வேற எங்க கொண்டே
வேற எங்கேயும் தோண்டணும், இங்கே தோண்டக்கூடாது.
டேய் புஜி பாபா தோண்டுடா.
பைத்தியமா எல்லாரும் தூக்கி உள்ள உள்ள போட்டோம்னா ஜீவ சமாதி ஆயிரும்.
நான் தோண்டணுமா?
தோண்டு.
விவரம் இல்லை.
என்ன ப்ரோ
டேய் தம்பி நீ தோண்டுறா.
நான் என்ன புண்ணா, நீ என்ன புண்ணா? என்னடா
பேசுங்க, லைவ் போட்டா பேசணும்.
லைவ் போட்டா பேசணும்.
4 பேர் ஆயிட்டாங்க டப்புன்னு.
அண்ணா கல்லு ரொம்ப பெருசா இருக்கிறாப்ல,
இவர் தான்
சொல்லுங்க.
Nithish 9101 அவரோட யூடியூப் சேனல்.
பாத்தியா இது யூடியூப்ல?
சொல்லுங்க.
ஆமா, நல்ல பையன்.
மூஞ்சில பரத்தி விடுவாங்க. என்ன
அண்ணா நம்ம கொஞ்சம் சைட்ல ஹெவியா எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நல்ல பெரிய பாறையா இருக்குது. இந்த பில்டிங்கோட மொத்த பேலன்ஸுமே இங்கதான் இருக்குதுன்னு நினைக்கிறோம். நீங்க இதை பத்தி உங்க கருத்து என்ன கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பட்டனை அமைக்கி விட்டுட்டு போங்க.
லைவ்
அங்க எங்க போறீங்க? அங்கே ஏறியா?
The nature.
இந்த படியெல்லாம் காமிச்சு விடணும்.
எல்லாம் காமிச்சு கொண்டா
எல்லாரும்
பாபா
அவன் நாசமா போட்டுட்டு பிராமணன் மூடி வச்சுட்டு போயிருக்கான். நீ ஏதோ தோண்டுக, அவன் சாமத்தை வாங்காதான்.
இங்க யார் கூப்பிட்டா?
பாவதோஷம் நிறைய இருக்கும்.
இங்க யார் கூப்பிட்டா?
கூட்டையில சும்மா இருக்கிறவன்ட்ட கதை கேட்கக்கூடாது. தோண்டுனா தோண்டிட்டே இருக்கணும். இல்லை இதுலயும் ஒண்ணு கிடக்கும்
அடுத்து
அவர் தான் நம்ம ஊரோட
ஞானி பாபா.
கிடக்கும்.
ஞானி பாபா.
தாண்டி எடுக்காங்க. அந்த
நாங்க எது கேட்கறது, அவர் தான் எங்கள்கிட்ட இந்த இடத்துல புதையல் இருக்குன்னே சொல்லவே செஞ்சாரு. அண்ணா நிக்கார் பார்த்தா ரோஸ் சட்டா அவர் தான்.
கிடப்பாரு. மண்டையோடி இல்லாம குண்டையும் பண்ண தோண்டின்னு தெரியாது. அம்மா கிடக்க இடத்த பிராமணன் சாமம் போட்டு மூடி வச்சிருக்கான். அதை போட்டு நீங்க தோண்டி நாசாக்க இதே லைவ்ல போட்டு அழகா இருக்கும்.
தனுஷ்
போட்டுட்டு தான் இருக்கு லைவ்.
அதுக்கு குண்டனிக்கு ஆளு எப்படி சொல்லுக்கு தேரூரு
பாவதோஷமாகும். இது வந்து சொல்லுக்கு தேர்வு சுசிய சுசியந்தார குண்டணிக்கு ஆளூர் குடிய கிடத்த வீராடிக்காரன். இப்ப குடிய கிடத்த கதை தான் ஓடிட்டு இருக்கு. சாமி இருக்கா இல்லையா மந்திராவதம் கொடுக்குது.
எல்லாம் சொல்லு. அவன் பையன்லாம் பார்ப்பான், காசிராமெல்லாம் பார்ப்பான்.
ஏய் அதை தோண்டாதடா, இதை தோண்டுடா.
சொல்லாமா? சரிண்ணா. அண்ணா அந்த பக்கம் வச்சு
இவருக்கு வேற செம்பு எடுத்து உள்ள
இவர் தான் நம்ம ஒரு மொட்டை பாபா.
இதே மாதிரி தான் சபரிமலையில வச்சு அது தமிழ்நாட்டுக்காரன் இழுச்ச வேணாம். ஊர் நான் நினைச்சேன் இந்த வீராணி வந்து தெரியும் பிரான்சில் அடிக்க
யாருண்ணே?
கஸ்டமர் சர்வீஸா?
அன்னைக்கு எனக்கு தெரியும். நான் தான் 2 கோட்டை போட்டு படுத்தேன். சொன்னா கேட்கல. இதே மாதிரி இப்போ சொல்லி கேட்கல. சொன்னேன், இல்லை பேசாம நம்ம கோயிலுக்கு வந்து அது தமிழ்நாட்டுக்காரன் இழிச்ச வேணாம். ஒரு ஆளு தலைமுறை
நீ ஒரு வீடு மேலே இருப்பியா? இந்தா இங்கடா,
இதோ பாதி வெளியே வந்துடுச்சு.
பாதி வெளியே வந்துருச்சு.
இந்த பக்கம்டா, அந்த பக்கம் தோண்டணும் நீ ஃபுல்லா.
இந்த பக்கமா? ஆனா இந்த பக்கம் கொஞ்சம் இந்த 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 இதளவு கட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாம் இதுக்குள்ள காலை போட்டு விழுந்து இதை அறுத்துட்டு போவோம்.
தூக்கம் அழகா இருக்கும்.
சரிங்க, ஓகே, லைவ் போதும், எல்லாரும் வெளியே போயிருங்க.
லைவ்
சும்மா இருங்கண்ணா. என்னண்ணா நீங்க அதெல்லாம் இது பண்ணாங்கண்ணா.
எங்க காட்டு?
நைட் ஃபுல்லா 4 மணிக்கு
ரெக்கார்டிங் எடுத்தே காட்டல.
இல்லை லைவ்ண்ணே
லைவ் வார்த்தை லைவ்
பாத்தீங்களா சார்?
சாரு வார்த்தை
போலீஸ்காரெல்லாம் பார்த்துட்டு இருப்பான். தேவையில்லாம கெட்ட வார்த்தை பேசாத, எல்லாரும் பார்ப்போம்.
எவன் பார்த்தா எனக்கு என்ன?
இது லைவ்ல போயிட்டு இருக்கு, எல்லாருக்கும் டெலிகாஸ்ட் ஆகுறது.
அப்படி கிடையாது.
10 பேர் பார்த்தாச்சு.
எவன் பார்த்தா நமக்கு என்ன? போடு.
எல்லாரும் பாப்பா, இரநூறு பாப்பா.
நான் சொல்ல சும்மா இருக்க தேவையில்லாத போய் தோண்டி எடுத்த பையன் மாதிரி கிடந்து மண்டையை பிச்சுட்டு இருக்கான. அப்புறம் திடீர்னு உள்ள இருந்து பாம்பு வந்துன்னா என்ன செய்ய முடியும்?
பாம்பு
கொத்து வாங்குவோம், கொத்து.
வாங்கட்டு. நான் நேற்றைக்கு அப்படிதான் ஒருத்தன்ட்ட சொன்னேன்.
என்னடா லைவ் போடுறா.
இல்லை முந்தா நாள் அப்படிதான் சொன்னேன் ஒருத்தன்ட்ட, இந்த பழத்தை தொடாத பிதுக்கி பார்த்தான். பார்த்துக்காண்டேன் வீட்டுக்கு போயிருக்கான். பாம்பு மறுநாள் காலையில் எட்ட சொல்றான். தெரியாம
ஆமா, கடவுளுக்கு அடுத்த அடுத்த நேரம் சொல்லுங்கண்ணா.
பாம்பு தட்ட செம்புக்குள்ளே இருந்தேன். அது மாதிரி அவன் 1500 நாகப்பாம்பெல்லாம் உள்ள வச்சு கூடியிருப்பான்.
என்ன உங்க வீட்டு பிடிச்சி கபரில் போட்டு தானம்.
இப்போ வெளியே வரும் பாரு.
அண்ணா என்ன என்ன ஒண்ணு இருக்கு பாருங்கண்ணா, இதை தோணுங்க.
அது கல்லுடா.
என்ன வேற எங்க ஏன்
இல்லண்ணா, அது ஏதோ சுண்ணாம்பு கல் மாதிரியே இருக்குண்ணா அது.
ஆமா, இதை எடுத்து வெளியே போடுங்க, லைவ் எடுங்க.
பாருங்க பாருங்க, கிட்ட கொண்டு வாங்க.
இது ஆக்சுவலா இது வந்து
தங்கம் நினைக்கிறேன்.
பாருங்க, சுண்ணாம்பு கல் மாதிரியே இருக்குது.
ஏய் பிளாட்டினம் கிடைச்சிருச்சு ராஜா.
கிடைச்சிச்சு
அப்படியாடா?
கட்டி கட்டி
பாருங்க, இத
ஆ ஆமா ஆமா, 3 மணி 3 மணி.
கிடைச்சிச்சுண்ணே.
எண்ணெய் சட்டியில போட்டு வறுக்கணுமோ?
இது வந்து எனக்கு சில்வர் நினைக்கிறேன் நான் பாக்குறது.
இது அந்த ராஜாவோட மண்டை ஓடுன்னு நினைக்கிறேன்.
இது நினைக்கிறது இல்லாட்டி
கண்ணு இருக்கு.
ம் இருக்கு. மூக்கு எங்க இருக்கு?
இது என்ன? இது என்ன ஆக்சுவலா? இது என்ன? இது யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. வெள்ளை கல் இல்ல, ஆனா
சுண்ணாம்பு கட்டி
குடிச்சிட்டான்னா லாக்கு
அண்ணா இது ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. இதுல தனியா சாம்பிளுக்கு எடுத்து வச்சிருப்போம்.
போடு, அடுத்து தோண்டுங்க.
இதை
மத்தியானம் விலையை கொடுக்கலாம்.
மத்தியானம் 20,000 லாட்டரி 60 ரூபா நம்பரு
சாம்பிளுக்கு ஒரு பீஸ் இருக்கட்டும். அண்ணா இது என்ன பண்ணிருக்காங்கன்னா சைட்ல வச்சு கட்டியிருக்காங்கண்ணா.
கொடியா டெய்லி ஒரு கொடுத்தாட்டா?
ஏன்னா நெல்சன் சைட்ல சுண்ணாம்பு கல் கட்டியிருக்காங்க இதுல.
நான் அன்னைக்கு 20,000 அடிச்சோம்.
அப்படியா?
ஆமா, நம்ம அதனால கொஞ்சம் கேப் வச்சு தோண்டோம்.
5 நம்பர் இருக்கும். அதுலயே 13.
வேண்டாம், அது அடுத்து தோண்டுக்கா. 2-3 வரலும் தோண்டும்.
வேண்டாம், இதை தோண்டும். இது எங்க வரை இருக்கு பார்ப்போம்ல.
900 ரூபா.
கீழே வரைக்கும் தோண்டே ஆழமா இருக்கும். இன்னும் 5 வரலும் தோண்டணும்.
நம்பருக்கு 60 ரூபா.
இந்த மண்ணை நீ மொத்தம் மேலே ஏத்து. இந்த சைடு கிடக்கிறத நீக்கி போடு.
லைவ் பாருங்க.
இவர் தான் நம்மளோட ஹார்ட் ஒர்க்கர் காட்டுப்பூச்சி அன்கோ.
யூடியூப்லடா.
இன்ஸ்டால போட முடியாது.
இன்ஸ்டால போடலாம்.
1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும்ல அவனுக்கு.
நம்ம வந்து
ஆனா யூடியூப் தானே இது.
இதை வந்து
யார் சொன்னா?
ஆமா,
உலகத்துக்கே
ஒருத்தரும் போட முடியாது.
யூடியூப்ல யாரும்
இன்ஸ்டால போய் லைவ் போட்டு உன் செவி அறுத்து வைக்கேன்.
இப்போ நான் போடேன், இப்போ நான் போடேன்.
போடு, போட முடியாது தம்பி.
யாரும் போடலாம், எல்லாரும் போடலாமே.
வேணே, நீ உனக்கு பொண்ணில் போட முடியாத இருக்கும்.
இப்போ அதெல்லாம் மாற்றி நாள் ஆச்சு. போட முடியுமா பூச்சா? 1000 சப்ஸ்கிரைபர் நீ வச்சிருக்கணும், வச்சிருக்கியா?
ஆமாம்,
அப்ப நீ போடலாம். ஆ,
நான் போடலாம்.
ஏன் இல்லை?
நீ 1000 சப்ஸ்கிரைப் வச்சிருக்கியாடா?
ஏன் லைவ் ஓட முடியாது?
1500 வச்சிருக்கேண்ணே.
அப்போ உனக்கும் இன்ஸ்டாலே போடலாம்.
ஏன் லைவ் ஓட முடியாதுன்னு கேட்கேன். நான் போட்டாச்சு லைவ்.
அப்போ இதில் போடு, நீ போடு போடு.
நான் இந்த பொண்ணை நீ பிடி.
அது சைஸ் போடு. அப்போ யூடியூப்ல கேன்சல் பண்ணு.
இல்லை இருக்கட்டும், அதுவும் இருக்கட்டும்.
கிடச்சா புதையல் கிடச்சா
ம்,
லைவ் போட்டாச்சு.
ஏன்னா பாறை எவ்வளவு ஆழமா இருக்கு பாருண்ணே,
இங்க பாருங்கண்ணே, இவ்வளோ ஆழம் போயிருக்குண்ணே.
எவ்வளவு பெரிய உரலு பாருண்ணே.
கல்லு தூக்கி வச்சிருக்காரு உள்ள.
என்னடா
கல் எடுத்துட்டு
என்னடா
ஏன்னா இவனோட பேரு தெரியுமா உனக்கு? குளந்திண்ணி. அவனோட வட்ட பேரு குளந்திண்ணி.
குழந்தையா குழந்தையா
குளந்திண்ணி.
அண்ணா,
குளந்திண்ணி.
அதாண்ணே ஃபுல்லாக கல் வச்சு கட்டியிருக்காப்புல போல இருக்குண்ணே.
குட் நேம். இந்த சுண்ணாம்பு கலவா?
ஆமாண்ணே,
டேய், அதுல தான் இருக்கு சுண்ணாம்புலாம் லாட்டரி அடி.
இங்க பாருங்கண்ணே,
அந்த சுண்ணாம்பு கிடைக்காது தம்பி. இதை வந்து செடிக்கு போட்டேன்னா உடனே பூக்கும்.
இதுக்கு பேசாம பேசிட்டு கொண்டு வந்து ஒரு இலக்கு.
இதான் ஒயிட் மார்பிள். இந்த சுண்ணாம்பு கலவானே
சுண்ணாம்பு ரேட்டு என்ன மேலே கிடக்குது, உடஞ்சி விழுந்தது எல்லாம் கீழே விழுந்ததுனால சுண்ணாம்பு கிடக்குது.
இதா?
வேற
என்ன சுத்தி கட்டியிருக்கானே, அத உள்ள செங்கல் வச்சு சுத்தி கட்டியிருக்கு.
அண்ணா கருப்பட்டில கருப்பட்டில
இது என்னது சுண்ணாம்பு வேற மேலே தான் அடர்ந்து விழுந்திருக்கு. அதை வந்து பூத்துனதுனால அது இப்போ கொத்திட்டு முதிருமா.
சாப்பிட்டு பாரு, இனிக்கா பாரு ராஜா.
இது என்ன இது தோண்டி எடுத்து போடுங்க.
பூசுனாங்களா? எங்க பூசவே இல்லையா?
எவனா காலை வந்து நைட்டு கண்ணு தெரியாம உள்ள வந்து விடுவோம்.
கல்ண்ணே அது.
கண்ணு தெரியாதவன் ராத்திரி இங்க எதுக்கு வரான்?
ஜீவ சமாதி தான்.
இல்லை அப்படி இல்லை, குண்டு வெட்டவனே விழுவான். அது நிலமை அப்படியே ஆயிரும்.
தான். ஒண்ணு இருக்கு எந்திங்க, பார்த்து எடுத்து எந்திங்க.
துண்டு வெட்டி
நிறைய கல் கிடக்குண்ணே உள்ள.
அப்படியே ரவுண்டா தோண்டணும், அந்த பக்கம் தோண்டணும்.
அது பக்கம் தோணுங்க, நான் இங்க எடுக்கிறேன்.
இன்னும் முடியல, ஆன் ப்ராசஸிங்ல தான் இருக்குது. தூக்க முடியாது ராஜா, நீ நினைக்க மாதிரி ஒன்றும் கிடையாது மாமா.
இந்த உரல்ல தான் புதையல் இருக்கும். 1 2 3 உரல்ல புதையல் இருக்கும். புதையல் இருக்குன்னா இவ்வளவு பேர் வாங்கி சும்மா இருக்காது. கிடச்சுன்னா எவனா சொல்லுவான், அவ்வளோ பேரும் சுங்கத்துறை எடுத்துட்டு போவான்.
வரலாற்றையே பேசுறதுக்கு ஆள் நிறைய வரும்.
கேம் போடுவோமாடா? புத்தி கேம் போடுவோமா?
தோணலையாண்ணா அப்போ என்னண்ணா நீங்க வேல்யூபிள்.
வேல்யூபிள் ஆஃப் மணி தோண்டு. காலத்தையே பத அடிக்கிற மாதிரி துப்புதான்டா அவன்.
அதை போட்டாச்சு. பழங்காலத்து உரல் கண்டுபிடிப்பு. வீராணி இல் பரபரப்பு பார்ப்பவர்கள்
கேட்டா இல்ல.
என்ன
கிருகிருப்பு.
நான் எப்ப துப்புன்னு அவன் காவல் இருப்பான்.
அண்ணா தோண்டுங்கண்ணா.
நல்லவன் வேஷம் கெட்டவன் வேஷம் எல்லாம் வெளி வேஷம்.
அண்ணா தோண்டுங்கண்ணா. அண்ணா இங்க பாருங்களேன், சைட்ல எல்லாம் இது கலப்பு போட்டு கட்டியிருக்காப்புல.
இவர்தான் நம்ம ஒரு ரவுடி ராஜா பகவத் போல.
சைட்ல அடிக்காதுங்கண்ணா. அண்ணா சைட்ல அடிக்காதுங்க, இங்க தள்ளியே தோண்டுங்க. நீங்க அது என்ன ஆங்கிள் கட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம்ல.
சொல்றேன் என்ன 2-3 ஸ்டெப்பா போடணும்.
அடுத்த வரல தோண்டினே.
டேய் ஒன்ன கம்ப்ளீட் பண்ணணும்ல, என்ன 5 கம்ப்ளீட்
என்ன அஞ்சனம் தோண்டணும்ல, அது நீ கீழே 10 அடி வரைக்கும் போகும், தோண்டிட்டே இருப்பியா?
இல்ல முடிஞ்சுடா, முடிஞ்சு.
தோண்டணும்ல. எத்தனை பேர் பாக்குறாங்க?
இது நான் இதுல போட்டேன் இன்ஸ்டால 4 பேர்.
4 பேர் தான் பாக்குறாங்களா? இந்த 4 பேருக்கு வேலையே இல்லையா உங்களுக்கு?
16.
நமக்கு எத்தனை பாக்குறாங்க?
இருக்கவனே இருக்கவனே விரட்டி விடுங்க.
நமக்கு இன்ஸ்டால போட்டு எப்படியும் ஒரு 40-50 பேர் பாப்பாப்புல.
இன்னும் சிலுக்கு ஒண்ணு பார்த்துட்டு இருக்கான்.
ஏ சிலுக்கு வாடா பொம்பளை கோயில.
வாடா பப்னா கோயிலு, கோயில் கோடா.
இன்னொரு மகன் ஒண்ணு மகன்
என்ன பார்த்துட்டு இருக்கான், தசத்து
பரத்
அண்ணா அண்ணா இந்த பக்கம் காணிங்கண்ணா,
வரத்து பார்த்துட்டு இருக்கான்.
என் பக்கம் என் பக்கமா என் பக்கம் ஆள் காமிச்சிட்டோம்.
இந்த பக்கம் காணிங்க, இந்த பக்கம் ஆழம் காணிங்கண்ணா, எவ்வளவு காலம் போயிருக்குன்னு இங்க பாத்தீங்களா?
வரத்து கூப்பிடு, இங்க வாடா.
இது சைட்ல வந்து கல்லா வச்சு கட்டியிருக்காப்புல செங்கல்.
இங்கே
ஒரு 2 அடி பயிற்சி, 2 அடி போன பிறகு இன்னும் ஆளை காணல. பெரிய இதா இருக்கு, பெரிய இதா இருக்கும் போல இருக்குது பொருள்.
வாய் திறந்து வச்சு போனா தண்ணி
வெளியே தோண்டுது.
என்னென்ன போட்டு வச்சிருக்கான் நீ வாய் வச்சு போட்டு
2 பேர் சேர்ந்தாலும் இதெல்லாம் தூக்கவே முடியாது. செதுக்கி இருக்காப்புல வச்சு.
அதான் அங்கே இரு. நீங்க
ஒருலையா ஒரு சைடில் நெளிஞ்சிருக்கு.
இது கல்லு கொண்டு வச்சு உரலாக்குனது மாப்பிள்ள, உரலா கொண்டு வந்தது கிடையாது.
பக்ரி லே பக்ரி, நீங்க எப்படியெல்லாம் தோண்ட இல்லை.
எப்படியா சொல்றேன்னு
அவன் இப்படி கண்ணு வச்சு பார்த்தாலே ஒரு டக்குன்னு மேலே இருக்கும். வாட்டர் கிட்ட எந்த இருந்தாலும் சரி, காயெல்லாம் தகாது செம்பு குண்டியெல்லாம் கிடக்குன்னு
இந்த சிப்பி அதில் போடு.
இல்லையா?
மேல வந்து
இது யாரு கம்பியா?
கம்பி இல்ல, பிளேட்டெல்லாம் தூக்கிட்டு போயிடக்கூடாது.
வாங்கி போட்டு போட்டேன். மேலே காங்கிரீட் போட்டு இப்போ தான் ஒன்றா கொண்டு
அண்ணா
இப்போ அங்கே நீங்கள் சரிங்க.
பண்ணுங்கண்ணா.
அடுத்த வருஷத்துலேயே போட்டுடலாம்.
கம்பியை போட்டு வளைச்சிட்டு நாய்
கம்பி துரு பிடிச்ச பிறகு போட்டுடலாம்.
போர்டு வைக்க
இதோட ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா அந்த ஸ்கொயர் ஸ்கல் மாதிரியே இருக்குது.
பாறையை போட்டு மேல இது பண்ணிருக்கான, கிட்ட கொத்தி எடுத்துருக்கானோ.
ஆமா
சைடு ஃபுல்லா சுத்தி இது பண்ணிருக்கானுல்ல சுண்ணாம்பு.
பெரிய கல்லுல அது மேல வந்து குழந்தை எடுத்துருக்கான் பத்தியா?
அந்த கிணறும் பிராமணனும் கிணறு தான். இந்த கிணறு இதுக்கும் ஒரு கிணறு தான்.
ராவணன் கடந்தான் இருக்கவனை பத்தி பேசி செத்து போனவங்களை பத்தி பேசிட்டு இருக்கு. டைனோசரை பத்தி நீ பேசி என்னத்துக்கு பிரயோஜனம்?
அவனும் சாம போட்டனால தான் இந்த ஒப்பனா சாமி போயிட்டாரு.
அண்ணா அண்ணா காணிங்க. அவர்தான் அவர்தான் ஆளு.
ம்.
அழிஞ்சு போன உயிரினத்தை பத்தியே பேசிட்டு இருக்கான்.
பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள்
ஃபுல்லா நெகட்டிவ் டாச்
பார்ப்பனர்கள் தானே பிராமணர்கள்.
இல்லை, பப்பனாசாமிங்கிறத இருக்குது.
ஆரியர்கள் அப்ப யாரு?
இதை கொண்டு போன காரணம் என்னன்னா, காவல்துறையினால ஒரு குட்டு மண்ணள்ளி போட்டு கொண்டு போயிட்டான்.
சாபக்கேடு வெத்தலை கொண்ட
இல்லை,
கொஞ்சம் வாங்கி கொடுங்க.
ஏன் வெத்தலை பாப்பா?
நம்ம வெத்தலை
பார்க்க வேண்டாம்.
வெத்தலை பாப்பா.
வாண்ணே, வெத்தலை கொடுங்க.
வெத்தலை சாப்பா.
பல்லு ஒரு மாதிரி இல்லை, ஒன்றும் இல்லைண்ணே.
சின்ன பயக்க போடக்கூடாது எல்லாம்.
வாண்ணே, எனக்கு 35 வயசு ஆயிடுச்சுண்ணே. வாண்ணே, என்ன வயிறுண்ணே, அருமையா இருக்கா?
இது தொண்டி பாப்பா, தொண்டி பாப்பா.
அண்ணா வாண்ணா.
சரி போதும் சதீஷ், சார்ஜர் இருக்காது.
அண்ணா என்னண்ணே?
அடுத்த வாரம் தோண்டி விட்டுட்டு போங்கண்ணே.
13 பேர் பாக்குறாங்கடா.
வாண்ணே, பல்லுக்கு நல்ல வெத்தலையை பத்தி தெரிஞ்சவனுக்கு தெரியும், தெரியாதவனுக்கு தெரியுமா?
ஆமாண்ணா, 13 பேர் பாக்குறாங்க. நம்ம எதுக்கு பாக்குறாங்க? ஒரு முடிவு தெரியும்னு பாக்குறாங்க.
வேற வெட்டி இல்லாம பாக்கு.
இந்த இந்த ஒன்னையே முடிவு காட்சி கொடுப்போம் நாளைக்கு நாளை அடுத்த.
வெத்தலை போட்ட சோக்கு இல்லைன்னா.
Sorry bro.